எழுத்தாளர் அமரர் ஜனநேசன் அவர்களின் நினைவை தாங்கி வருகிறது. அவரை மிக பொருத்தமாக இந்த அரங்கத்தில் அறிமுகப்படுத்துவதற்காக நமது பத்திரிகையாளர், நமது தோழர், எனது வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தோழர் அ. குமரேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் என்னுடைய முகநூல் பதிவு ஒன்றிற்கு ஜனநேசன் தன்னுடைய எதிர்வினையை தெரிவித்து தன்னுடைய கருத்தையும் பதிவு செய்திருந்தார். இன்றைக்கு அவரை அமரர் ஜனநேசன் என்று சொல்லி அவரை அறிமுகப்படுத்துகிறார்னு சொல்லி அருள் கூப்பிடுறார். நம்ம நம்ம மனித வாழ்க்கையிலும் சரி, இயக்க வாழ்க்கையிலும் சரி, நாம் வந்து பொதுவாக இந்த ம பிறப்பு இறப்பு பற்றிலாம் நம்ம ஒரு ஒரு புரிதல் இருக்கிறது. ஆனால் சில மரணங்கள் நம்மை உலுக்கிவிடும், உருக வைத்துவிடும், உறைய வைத்துவிடும். ஜனநேசனுடைய மறைவு என்னை உறைய வைத்தது. எந்த அளவிற்கு உறைய வைத்தது என்றால், எஸ் வி வேணுகோபாலன் அவரை பற்றி ஒரு பதிவு தீக்கதிரில் எழுதியிருந்தார்ல, எனக்கு வந்து அதுபோல் எத்தனையோ தலைவர்கள், மற்ற கூட தோழர்கள், நண்பர்கள் இவருடைய மறைவு செய்தியெல்லாம் வருகிற போது உடனே அதை பற்றி பதிவு பண்ணுவேன். ஜனநேசன் பற்றி எனக்கு பதிவு பண்ணு அது கை வரலை. எதை எழுதுறது, எப்படி எழுதுறது, அதுக்குள்ளே இப்போ போய் சேர்ந்துட்டாருன்னு எதை வச்சு சொல்கிறது அப்படின்னு ஒரு ஒரு விதமான மன இறுக்கத்திலே தான் இருந்தேன். இவரோட இசை அந்த இறுக்கத்தை உடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இங்கே நான் வந்திருக்கிறேன். ஜனநேசனுக்கான ஒரு நினைவரங்கத்தை ஏற்பாடு செய்து அதை அதை ஒரு இசையரங்கமாக மாற்றியிருக்கிற இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறதுக்கு நான் ஒரு உணர்வுபூர்வமான என்னுடைய ஒரு பங்கேற்பாக இருக்கும் என்ற என்னுடைய சொந்த எதிர்பார்ப்போடும் இங்கே வந்திருக்கிறேன். ஜனநேசனை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் வண்ணக்கதிர் மூலமாகத்தான் எனக்கு அவர் அறிமுகம். தன்னுடைய படைப்புகளை வண்ணக்கதிர்க்கு கொண்டு வந்து கொடுப்பார். தொடக்கத்தில் அதை அப்படி வாங்கி அதை வேண்டிய உட்காந்து நேரிலே மதுரை தானே அப்போது என்ன வந்து கூடவே வந்து உட்காந்துருவார். வேண்டிய திருத்தங்கள் செய்து அதை வெளியிடுவோம். பிறகு படிப்படியாக ம சென்னை அலுவலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் அஞ்சலில் அனுப்புவது எல்லாம் வந்தது. ஒரு கட்டத்தில் அவரை வந்திருக்கும்போது சொல்கிறேன், என்ன இப்போ இந்த கதையை நமக்கு கொடுத்துருக்குற, இதை வந்து நீ நீ சில பத்திரிகைகள் பேரை கூட அதில் போடலாமே, இன்னும் நிறைய பேரை போய் சென்றடையுமே, இன்னும் பேர் எல்லாருக்கும் தெரியுமே அப்படின்னு நான் கேட்குறப்போ, இல்லை இந்த கதை நான் வண்ணக்கதிரில் தான் வரணும், தீக்கதிரில் தான் வரணும்னு நான் விரும்புகிறேன் அதுக்காகத்தான் எழுதினேன் அப்படின்னு சொன்னார். இந்த மனம் அவர் நல்லா தெரியும். அந்த படைப்பை அவர் வேற முக்கியமாக முன்னணியில் இருக்கின்ற வணிகத்திலும் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த ஏடுகள் கொடுத்திருந்தால் அந்த அந்த படைப்பும் பலரை சென்றடைந்திருக்கும், இவருடைய பெயரும் பலரை சென்றடைந்திருக்கும். ஆனால் அது அவர் வண்ணக்கரில் வரணுங்கிறத ஏதோ தன்னுடைய தாய் வீடு என்ற அந்த உணர்வு போல நினைத்தவர் அவர். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம இப்போ கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ள சொன்னோம், பத்து நாளைக்கு முன்னாடி த தாமியா காசாவினுடைய புத்தக வெளியீடு சென்னை புத்தக கண்காட்சியில் நடந்தது. ஐம்ப ஐம்பத்தி ரெண்டு புத்தகங்களை ஒரே நேரத்தில் மேடையில் வச்சு அதில் இவருடைய புத்தகமும் ஒன்று. ஆனால் அவர் நேரில் வர முடியல, தெலுங்கானாவில் இருந்தார், அவர் உடல்நிலை எல்லாம் கருதி வரலை. ஆனால் புத்தகம் அவர் சார்பாக வெளியிடப்பட்டது. அது அதற்கு ரொம்ப நெக்குருகி போய் பதிவெல்லாம் போட்டிருந்தார். அப்படி இந்த இந்த மாதிரியான அவருடைய பங்களிப்பில் பலதை சொல்லிகிட்டு இருக்கலாம். ஆனால் குறிப்பாக சொல்லணும்னா பலருக்கும் ஒரு பழக்கம் இருக்கும், தங்களுடைய வருமானத்தில் மாத வருமானத்தில் ஒரு சிறு பகுதியை புத்தகங்களுக்கு என்று ஒதுக்கி வைப்பார். நம்மளே அதை சொல்லுவோம், அறிவுரை சொல்லுவோம், நீ உன் சம்பளத்தில் இத்தனை பர்சன்ட் வந்து புக்ஸுக்காக ஒதுக்கி வை, அப்போ தான் உனக்கு நல்லது, உன் பிள்ளைகளுக்கு நல்லது அப்படிலாம் சொல்லுவோம். இவர் ரெண்டு பகுதியாக பிரித்து அதில் புத் புத்தகங்கள் தன்னால் தன்னை வளர்த்து கொள்வதற்கான புத்தகங்களுக்கு ஒரு பகுதியும், மற்றவர்களை வளர்ப்பதற்காக இன்னொரு பகுதி. வளர்ப்பதற்காகனா மற்றவர்களை பாதுகாப்பதற்காக, மற்றவர்களுக்கு உதவுவதற்காக, அப்படி ஒரு மனம் அவருக்கு இருந்தது. அந்த உதவியை பெற்ற பலர் அதை சொல்லியிருக்கிறார்கள். நூலகர் என்ற முறையில் கூடுதலாக நூலகர் என்ற முறையில் அந்த பணிகளை செய்வது போக தன் நூலகத்துக்கு தொடர்ச்சியாக வருகின்ற குறிப்பாக இளைஞர்கள், இன்னும் குறிப்பாக எளிய குடும்பங்களை சேர்ந்த அந்த எளிய புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களின் பின்னணியோடு வருகின்ற அந்த இளைஞர்களை புத்தகம் படிக்க வருகிறார்கள் என்றால் அவர்கள் ஊக்குவிப்பது, பரிந்துரைப்பது, இந்த புத்தகம் படி அந்த புத்தகம் ப பரிந்துரைப்பது, இதெல்லாம் செஞ்சார். ஒரு அதெல்லாம் அவர் செய்யணுங்கிற தேவையில்லை. ஆனால் அது அந்த அந்த ஆர்வத்தை தூண்டிவிட வேண்டும், வளர்த்து விட வேண்டும்ங்கிற அந்த உணர்வோடு அதெல்லாம் செஞ்சார். இதை இதெல்லாம் நான் ப பேசுகிற போது மற்ற தொழிலுக்கமாக தான் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்புறம் ஒரு படைப்பு, ஒரு இளைஞன், அவனுடைய மனைவி வந்து வேலைக்கு போகிறதில்ல, சும்மா ஊர் சுற்றுறது இப்படி தான் இருக்கிறான் பொறுப்பற்றவனாக. இப்படி உதவாக்கரையாக இருக்கிறத விட செத்து தோடான்னு அவங்களுடைய மனைவி சொல்கிறாங்க. இவன் வெறுத்து போய் வெளியே போகிறான். அப்போ அவனுடைய நண்பன் ஒருத்தன் ஒரு யோசனை சொல்கிறான். அப்போ சுனாமி தாக்குதல் நடந்த நேரம், ஒரு கிராமத்துக்குள்ளே, கிராமமே ரொம்ப பாதிக்கப்பட்டு கிடக்கு. இந்த நேரத்தில் போனோம்னா நிறையா சுருட்டலாம், நிறைய பணம் எடுத்துகிட்டு வரலாம், அது நகைகள்லாம் இருக்கும் எடுத்துகிட்டு வரலான்னு ஆசையை காட்டுறான். சரின்னு சராசரி மனுஷன் சரின்னு ஒத்துக்கிட்டு போகிறான். ஆனால் போகிற இடத்துல இவங்கெல்லாம் எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் போலீஸ் நோட்டம் விடுது. அப்போ ஒரு தேவை ஏற்படுகிறது. நமக்கு தெரியும்ல, காட்சிகளில் பார்த்து தொலைக்காட்சியில் பார்த்துருக்கிற பெரிய குழி வெட்டி அதில் அந்த சடலங்களெல்லாம் போடுறாங்க. அந்த வேலையில் அவனையும் பங்கெடுக்க சொல்கிறாங்க, போலீஸ் சொல்லுது. அதை செய்துக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு மண் சரிஞ்சு இவனும் உள்ளே விழுந்துடுறான். அதுக்குள்ளே உள்ளே விழுந்த தெரியாமல் அந்த மண் கொட்டப்படுகிறது எந்திரத்தின் மூலமாக. உள்ள அவன் அவன் கதையும் முடிஞ்சு போகுது. இந்த கதையை வந்து எப்படி பார்க்கறது? தப்பு செய்ய நினச்சா அவனுக்கு கடவுள் தண்டனை கொடுத்துட்டாரு அப்படி நினச்சிக்கிறதா? அப்படிதான் பொதுவாக வழக்கம் சொல்லுவோம், பாருங்க ஒரு நீதி கிடச்சிருச்சுன்னு. ஆனால் அவர் அதை சொல்ல வரல. இந்த சமூகம், இந்த அமைப்பு எப்படி இப்படிப்பட்டவர்களை பொறுப்பற்றவர்களாகவும் ஆக்குகிறது, இப்படி ஏதாவது ஒரு பொருத்தமற்ற செயல்களில் ஈடுபட தூண்டுகிறது, அதற்கான தண்டனையும் அதுவே கொடுக்கிறது. அப்படியான இப்படிப்பட்ட அவல நிலையில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல் வேறு வழி இல்லாமல் தவறு செய்கிறவர்கள். அப்படிப்பட்ட ஒரு படப்பிடிப்பு தான் அந்த அப்படியே ப படப்பிடிப்பாகத்தான் அந்த கதையை நான் பார்க்கிறேன். அப்புறம் இன்னொரு கதை, அது நீங்களும் படிச்சிருப்பீங்க அதெல்லாம். அந்த கார்கில் போர் நடந்து கொண்டிருக்கிறதுல அதில் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வீரர் அப்போ ஆனால் அதில் பலியாயிடுறார். அதுக்கப்புறம் ஓராண்டு கழித்து அவருடைய ஊரில் அவருக்கான நினைவேந்தல், ஜனநேசனுக்கு இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிற உடனே அவருக்கு ஓராண்டு கழித்து அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துகிற போது செய்தி வருகிறது, சவப்பெட்டி ஊழல் பற்றிய, ஒன்றிய அரசின் சவப்பெட்டி ஊழல் பற்றிய செய்தி வருகிறது. அந்த கதைக்கு என்ன தலைப்பு கொடுத்துருப்பார்னா, என்ன நன்றி, இந்த வீரர்களுக்கு, இப்படி உயிரை கொடுத்த வீரர்களுக்கு இவர்கள் காட்டுகிற நன்றி சவப்பெட்டி ஊழல் அப்படிங்கிறது. அதெல்லாம் வசனம்லாம் இருக்காது, அப்படிலாம் யாரும் அதெல்லாம் பூந்தெல்லாம் சொல்ல மாட்டார், நம்ம அதை புரிந்து கொள்கிறோம். இப்படியாக ரெண்டு கோணங்களை நான் சொல்றேன். இப்படி நிறைய சொல்ல அவருக்கு சிறுகதைகளில் இப்படியான விஷய வாழ்க்கையை, சக மனிதர்களை, அவருடைய துயரங்களை, கொண்டாட்டங்களை எல்லாத்தையும் பகிர்ந்து செய்திருக்கிறார். ஏலத்தோட்ட தொழிலாளிகள் பற்றி அவர் ஒரு நாவலை, ஏலோன்னு நினைக்கிறேன் இந்த நாவலுடைய பேர் இல்லையா, அந்த அதில் அவருடைய வாழ்க்கையை எப்படி சுரண்டப்படுகிறார்கள், படிப்படியாக சங்க உணர்வு பெற்று அந்த சங்க உணர்வால் அவர் திரள்கிற போது எப்படி சில பிரச்சனைகள் தீருகிறது, அதே நேரத்தில் அந்த பிரச்சனையை கையாள தெரியாத, சரியான முறையில் கையாள தெரியாத சில பேர் வந்துடுறாங்க.
சங்கத்துக்குள்ள. அதனால் ஏற்படுகிற சிக்கல் இது பாருங்க. இது ஒரு கரண்ட்டை அதையும் சேர்த்து சொல்கிறது, அதில் ஒரு படிப்பினையும் இருக்குல்ல. இப்படியான ஒரு அக்கறை அவருக்கு, இதெல்லாம் சேர்த்து சொல்லணும், சும்மா ஒரு பக்கம் வெறும் வெளிச்சத்தை மட்டும் காட்டக்கூடாது, இப்படிப்பட்ட பகுதியும் இருக்குங்கிறத சம்மந்தப்பட்டவர்களுக்கு புரிய வைக்கணுங்கிற அந்த அக்கறையோடலாம் இப்படிப்பட்ட படைப்புகளை கொடுத்தவர். தொடர்ந்து அவருடைய படைப்புகளில் ஜனநேசன் நம் நினை நினைஞ்சில் நீங்காமல் இருப்பார் தான். ஏன்னா ரெண்டு வகையில் தன்னுடைய நம்ம சொல்லுவோம்ல, இங்கே ஒரு வசனம் பேசுவாங்க அடிக்கடி, உயிர் உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்குன்னு சொல்லுவாங்க. அவருடைய உயிருங்கிறது எழுத்து தான், என்ன எழுத்தாக்கம். அந்த அவருடைய அறிவு, அந்த உயிரை அவர் மக்களுக்கு கொடுத்தார். மக்களுக்கான சிந்தனைகள், இயக்கம் சார்ந்த சிந்தனைகள் இதற்காக கொடுத்தார். அவருடைய உடலை மண்ணுக்கு கொடுக்கல, மருத்துவத்துக்கு கொடுத்தார். ஏதோ சுற்றி வளைச்சி பார்த்தா அதுவும் மக்களுக்கு தான். கடைசியில் மருத்துவ ஆராய்ச்சி என்பது மக்களுக்காகத்தானே. இப்படியான ஒரு மனநிலை ம மனநிலையோடு வாழ்க்கையை பற்றிய, ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் அந்த உடல் என்பது என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. என்ன எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஏரியா பேட்டையில் பெரிய இதாக இருந்தாலும் சரி, இறந்து போயாச்சுன்னா அதுக்கு தான் அது. சீக்கிரமாக அதை தூக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிவிடுவோம். அது சனிக்கிழமையாக இருந்தால் சீக்கிரம், ரொம்ப ரொம்ப சீக்கிரம் தூக்கணும், அதுன்னு ஆக்கிடும். அவருங்கிற பதம்லாம் இருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட நிலை ஆனால் இந்த உடல் பயன்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செய்தவர். அப்படிப்பட்ட ஜனநேசன் ஜனங்களின் நேசத்துக்குரியவராக, நம்முடைய நேசத்துக்குரியவராக நம் நினைவில் நீங்காமல் இருப்பார். அவருடைய படைப்புகள் நம்மோடு பேசி கொண்டிருக்கும். அந்த படைப்பில் அவர் சொன்ன செய்திகளை நாம் பாடல்களாக, நாடகங்களாக, இன்னும் பட வடிவே நம்முடைய சொந்த படைப்புகளாக கூட அந்த செய்திகளை இன்னும் விரித்து கொண்டு செல்லலாம், செயல்பா செயல்பாடுகள் மூலமாகவும் கொண்டு செல்லலாம் என்கின்ற அந்த பணிகள் அவருக்கு பொருத்தமான அஞ்சலியாக இருக்கும். அந்த பணி நிறைவேற்றப்படும், அந்த அஞ்சலி செலுத்தப்படும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.